ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இனிமேல் ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்க விரும்பலாம். அப்படி இருந்தது அப்படின்னா மற்ற ராசி பலன்களை நீங்க எங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேங்க. mesham முதல் ரிஷபம், மிதுனம், கடகம்னு meenam வரை பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ அதை செக் பண்ணிக்கலாம். இரண்டாவது வழிமுறையாக யூடியூப் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து உங்களுடைய ராசி என்னவோ, உதாரணத்துக்கு thulam அப்படின்னா அட் ஐஎம் அப்படின்றது முன்னாடி சேர்த்திட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க. அட் ஐஎம் thulam அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா thulam ராசி rasi palangal வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நமது வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் எல்லா ராசிக்குமே பார்த்துக்கலாம் நண்பர்களே. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு வழிமுறை. முதலாவதாக யூடியூப் சர்ச் பாக்ஸ், இரண்டாவதாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராகவே நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம்னா அட்டு ஐஎம் mesham, அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மேஷ ராசி பலன்கள் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அவங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் இரண்டு விதமான வாக்குறுதிகளை வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக நல்ல வகையில் வந்து மாற்றிக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழணும். அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு மன நிம்மதியை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. ஸோ அதை முயற்சித்து பாருங்கள். அது அவ்வளவு எளிதல்ல. அதை நீங்கள் முயற்சித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். அது குறித்த அனுபவங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல ராசிதிபதி சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இரண்டாம் இடத்துல பத்து குடையனும் பதினொன்று குடையனும் இரண்டாக ஒன்றாக சேர்ந்து காணப்படுகிறார்கள். அதாவது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது. இது தனஸ்தானத்துல இருக்கிறதுனால அதிகமான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. மிகச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புல அதுக்கு காரணம் இந்த தினம் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் காரணமாக இன்னைக்கு மனசுல வந்து தைரியம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. எந்த காரியங்கள் எடுத்துக்கிட்டாலும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. சில சுப நிகழ்ச்சி உங்க வீட்டுல நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய இடங்களுக்கான இன்விடேஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக இருக்கிறது நண்பர்களே. மிகச்சிறப்பாக ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் கனிவா பேசுவீங்க. உங்க பேச்சு திறமையின் மூலமாக அதிகமான காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு வியாபாரிகளுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாமே கைக்கு வருங்க. நீங்க கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து மனநிறைவு பெற முடியும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு வியாபாரிகளுக்கு அமைகிறது. எனவே செல்வ செழிப்பான நாள்னு கூட சொல்லலாம். அதன் மூலமாக நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. அது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு நீங்க யோசிச்ச சில பொருட்கள் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கைக்கு தாராளமாக எளிதில் ஈஸியாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக உண்டுங்க. இந்த தினம் செல்வ நிலை உயரும், மகிழ்ச்சியில் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். மனசுல தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எனவே இன்னைக்கு வேற லெவல்ல ஒரு நாள்னு சொல்லலாம். குழந்தைகளோடு நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க வீட்டு குழந்தைகள் அல்லது உங்களுக்கு தெரிந்த குழந்தைகளோட நீங்கள் விளையாடுவது அற்புதமான நல்ல ஒரு அனுபவத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும், மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் நண்பர்களே. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே உதவி செய்வாங்க. அதன் மூலமாக உங்களது நிதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணக்கூடிய விதம், தொடர்பு கொள்ளக்கூடிய விதத்துல இன்னைக்கு சூப்பராக அமைகிறத நீங்க உறுதி பண்ணிக்கணும் நண்பர்களே. அப்படி அமைதி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய விதத்தை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் எந்த விதமான கலந்துரையாடல்களும் இன்றைக்கு சூப்பராக அமைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அது எப்படிங்கிறத நீங்க யோசித்து இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சிந்தித்து பேசுங்கள், கனிவா பேசுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய கூர்மையான கவனிக்கக்கூடிய அந்த திறன், அந்த ஸ்கில் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய அந்த கூர்மையான திறன் மூலமாக, மற்றவங்களை கவனிக்கக்கூடிய அந்த திறன் மூலமாக, அப்சர்வேஷன் திறன் மூலமாக மற்றவர்களோட நீங்க ஒரு ஸ்டெப் முன்னாடி போறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. அது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். எனவே உங்களது கவனிக்கும் திறனை நீங்கள் பயன்படுத்துங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உண்டு. உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் இன்றைய தினம் நெருக்கமான சில நல்ல தருணங்களை உங்களது மனம் கவர்ந்தவருடன் இங்கே அனுபவிக்க முடியும் நண்பர்களே. ஏதாவது அவுட்டிங் போயிட்டு ஒரு மரத்தோட நிழல்ல உட்காந்து இன்னைக்கு நல்ல நிம்மதியா நீங்கள் பேசி சிரித்து மகிழக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
திருமணம் ஆனவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நெருக்கமான நல்ல ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நல்ல ஒரு பாண்டிங் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சிறப்பாக கலந்து பேசுங்க, உங்க பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களது வீட்டில் வந்து சில சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நாளாக தன்னம்பிக்கை மூலமாக தைரியமாக நீங்கள் செயல்படுவதன் மூலமாக நீங்கள் மாற்றிக்கொண்டு கனிவாக பேசி காரியங்களை சாதிக்க உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் யூஸ் பண்ணலாங்க. சிகப்பு நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் டூ, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நண்பர்களோட கொஞ்சம் சிறுதூர பயணங்கள் நீங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. இன்னைக்கு எந்த விஷயமாக இருந்தாலும் கனிவாக பேசுவீங்க, வெளிப்படையா இன்னைக்கு பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்களோட நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக, அனுகூலம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே இன்னைக்கு விலகி உங்களது செயல்பாடுகளை செய்வதற்கான சுதந்திரம் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரத்துல மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எதிரிகள் விலகும் நாள், முன்னேற்றம் கூடும் நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வீடு சம்பந்தமான கடன் உதவிகள்லாம் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது கிடைக்கும். இன்னைக்கு முயற்சித்து பாருங்க. சில சுபகாரியங்களை நீங்க தலைமை தாங்கி முன்னின்று நடத்தக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும், அதை கட்டுப்படுத்திக்கங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.